ஐயோ முடியல. பாகிஸ்தானுக்கு குடி தண்ணி கூட இல்லையாம். ஷெரீப் அரசு திணறுது. என்ன நடக்குது அங்க? பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்துல இருந்து இந்தியா விலகிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ பாகிஸ்தானுக்கு நாளுக்கு நாள் நிலைமை மோசமாகிட்டு இருக்கு. தண்ணி பற்றாக்குறை பயங்கரமா இருக்கு. அதுலயும் பஞ்சாப் மாகாணம் ரொம்பவே கஷ்டப்படுது. சிந்து, ஜீலம், செனாப் நதிகள்ல தண்ணி அளவு ரொம்ப குறைஞ்சு போச்சுன்னு பாகிஸ்தான் சொல்லுது. தார்பெலா அணை, மங்லா அணை ரெண்டுலயுமே நீர்மட்டம் குறைஞ்சிருக்கு. செனாப் நதியில இந்தியா தண்ணிய நிறுத்துனதுனால நிலைமை இன்னும் மோசமா ஆகிடுச்சாம். ஜூன் 2ஆம் தேதி நிலவரப்படி சிந்து நதியில தண்ணியோட அளவு 10.3% குறைஞ்சிருக்குது. பருவமழை வர இன்னும் 4 வாரங்கள் இருக்குதாம். அதனால அங்க விவசாயிகளுக்கு பேரழிவுன்னு சொல்றாங்க. பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இது குறித்து பனிப்பாறை பாதுகாப்பு மாநாட்டுல உலக நாடுகளோட கவனத்தை ஈர்க்க முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனா இந்தியா தெளிவா சொல்லிட்டாங்க, ரத்தமும் தண்ணியும் ஒன்னா பாயாதுன்னு. தீவிரவாதத்தை ஆதரிக்கிறதை பாகிஸ்தான் நிறுத்தினா மட்டும்தான் சிந்து நதி நீர் ஒப்பந்தம் பத்தி இந்தியா யோசிக்கும். என்ன நினைக்கிறீங்க இந்த நிலைமையைப் பற்றி? கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு நாட்டோட கொள்கையும் தலைமையும் சரியில்லை என்றால் மக்கள்தான் கஷ்டப்படுவார்கள்.